தேடல், தெளிவு, திருவருள், அர்த்தமுள்ள ஆன்மீக வழிபாடு Rishaba யூடியூப் சேனல் வழியே உங்களுடன் மீண்டும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடையும் உங்கள் விஜயராகவன். இந்த பதிவில் நாம் சிவராத்திரி பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தாறாம் தேதி இரவு சிவராத்திரிங்க. இந்த சிவராத்திரிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவங்கள் என்ன, அறிவியல் பூர்வமான விஷயங்கள் என்ன, ஜோதிட விஷயங்கள் என்னென்ன, ஒவ்வொரு யுகத்திலையும் அந்த சிவராத்திரியின் போது என்ன நடந்தது, அதற்கப்புறம் சிவராத்திரியோடு தொடர்புடைய திருத்தலங்கள் எவை, இந்த சிவராத்திரியினுடைய விரதத்தால் கண் விழித்து விரதம் இருப்பதனால நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்னென்ன போன்ற எல்லா விஷயங்களையும், அன்றைக்கு வழிபட வேண்டிய முக்கியமான சிவாலயங்கள் பற்றிய குறிப்புகள் ஆகிய எல்லா விஷயங்களையும் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத அரிய தகவல்கள் எல்லாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
இந்த சிவராத்திரி பற்றி பேசுகிற போது காளையர்க்கு ஓரிரவு சிவராத்திரி, கன்னியர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி என்கிற ஒரு சொலவடை நம் ஊர் வழக்கத்தில் இருக்குது. அப்படின்னா இந்த காளையர்களுக்குன்னு சொல்கிற ஆண்களுக்கான முக்கியமான ஒரு விரதம் சிவராத்திரி விரதம். இந்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பாவை நோன்புன்னு சொல்லி மார்கழி மாதத்தில் இருக்கிறது. நவராத்திரிலையும் அம்பாள் எல்லாம் வழிபடுவாங்க, அது பெண்களுக்கான விரதம். இந்த ஆண்களுக்கான விரதமாக சொல்லப்படுகிற சிவராத்திரியை கூட பார்வதி தேவி தான் முதன் முதலில் அனுஷ்டித்தாள் என்பது பல பேருக்கு தெரியாது. அதனால் சிவராத்திரியே முதல்ல வந்து பெண் தெய்வமான பார்வதி தான் சிவபெருமானை நோக்கி அனுஷ்டித்து ஆரம்பித்து வச்சிருக்காங்க. எப்போ அப்படின்னு சொன்னால், ஊழிக்காலம் முடிந்த பிறகு இந்த உயிர்களெல்லாம் பிரளயம் முடிந்து அழிந்த பிறகு மீண்டும் சிருஷ்டி தொடங்கி உயிர்களெல்லாம் பிறந்து தழைத்து வாழ வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு பார்வதி தேவி அன்று இரவு முழுவதும் சிவபெருமானை கண் விழித்து வணங்கி பூஜை செய்த நாள் தான் சிவராத்திரி அப்படின்ற ஒரு ஆன்மீக விஷயம் உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா பதினாலாவது நாள் நம்ம திரையோதசி, முதல்ல பதிமூணாவது நாள் திரையோதசி அன்னைக்கு பிரதோஷம்னு கொண்டாடுவோம். தேவர்கள் அசுரர்களுக்கு போர் ஏற்படுகிற போது தேவர்கள் மிகவும் அசுரர்களால் தாக்கப்பட்டு மரணம் அடைஞ்சிடுறாங்க. ஆனால் அசுரர்கள் மட்டும் மீண்டும் மீண்டும் சுக்கராச்சாரியருடைய அருளால் பிறக்கிறார்கள். ஏன்னா சுக்கிரன் வந்து சிவனுடைய வயிற்றிலிருந்து மிருத்யுஞ்சய மந்திரத்தை கற்று அந்த அசுரர்களை மீண்டும் மீண்டும் பிழைக்க வைத்தார். இதை பரமேஸ்வரனிடத்தில் சொல்லுகிற போது எல்லாருமா கூடி மகாவிஷ்ணு, பிரம்மா, பரமேஸ்வரன், இந்திராதி தேவர்கள் எல்லாம் கூடி பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்து அதை பருகினால்தான் நாம் சாகாவரம் பெற முடியும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து திரையோதசி என்று பாற்கடலை கடைந்து அப்போ ஆலகால விஷத்தை மடவரை என்ற மலையையும் மத்தாக்கி வாசுகி என்ற பாம்பை கயிறாக்கி மகாவிஷ்ணு கூர்மாவதாரம் கொண்டு அந்த மலையை தாங்கி பிடிக்கிற போது வால் பக்கம் தேவர்களும் தலைப்பக்கம் அசுரர்களும் இருந்து இந்த பாற்கடலை கடைகிறார்கள். அப்போது அதிலிருந்து பல்வேறு பொருட்கள் வருகிறது. உங்களுக்கு தெரியும், மகாலட்சுமி, சந்திரன், கௌஸ்துபமணி, கற்பக விருட்சம், காமதேனு இப்படியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிற போது கடைசியாக அமிர்தம் வருகிற அந்த சமயத்தில் வலி தாங்க முடியாமல் இந்த வாசுகின்ற பாம்பு விஷத்தை கக்கி விடுகிறது.
இந்த வாசுகி வந்து வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கிடுது இல்லையா அந்த அமிர்தம் கடையும் போது. அது மட்டும் இல்லாமல் தன்னால் தான் அமிர்தம் கிடைக்க போகிறதுன்ற கர்வத்தினாலையும் வாசுகி ரொம்ப படம் விரித்து ஆடி தேவர்களை அசுரர்களை எல்லாம் பயப்படுத்தி அகங்காரம் கொள்ளுகிறது. அப்போது சிவபெருமான்கிட்ட போய் அவங்க முறையிட்டவுடனே சிவபெருமான் அந்த வாசுகினுடைய தலை மீது நர்த்தனம் ஆடுகிறார். நீங்கள் இது வரைக்கும் நர்தன கிருஷ்ணர், காளிங்க நர்தன கிருஷ்ணரை தான் பார்த்துருப்பீங்க. இந்த வாசுகினுடைய தலை மேலே சிவபெருமான் பத்து திருக்கரங்களோடு நடனமாடுகிற காட்சியை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த கோயில் பார்த்திங்கன்னா மேகாம்பிகை சமேத மேகநாத சுவாமின்னு சொல்லி வண்டலூருக்கு பக்கத்தில் இருக்குங்க. அது நடந்ததும் ஒரு இந்த சிவராத்திரியினுடைய வேலையில் தான், அதாவது அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பிரதோஷ வேலையில். இதுவும் சிவராத்திரியோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த தலத்துக்கு சென்று வழிபடலாம்.
இதனால் அந்த ஆலகால விஷம் அனைவரையும் தாக்கும் பொருட்டு உலகமெல்லாம் பரவுகிற போது அதை ஒரு சிறிய குண்டுமணி போல ஆக்கி கொண்டு வரும்படி சுந்தரருக்கு கட்டளையிடுகிறார் சிவபெருமான். சுந்தரர் அதை ஏன் எடுத்து வருகிறார் என்றால், அவர் விபூதி தடவி பூசி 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 அவருடைய கைகள் ரெண்டும் இன்சுலேட் ஆன மாதிரி அவரை அந்த விஷம் ஒன்றும் தாக்காதுன்ற காரணத்தினால அவரை அது ஒரு சிறு மணி போல் ஆக்கி கொண்டு வந்து சிவபெருமானிடம் கொடுக்க அதை அவர் வாயில் போடுகிறார். அப்போது பார்வதி தேவி, உலகமே நீங்கள் தான், உண்ணாலும் ஆபத்து உமிழ்ந்தாலும் ஆபத்துன்னு கண்டத்தில் கை வைத்து நிறுத்தி அவரை நீலகண்டன் ஆக்குகிறார். அந்த சமயத்தில் ஆலகால விஷத்தின் தன்மையால் மயங்கி பார்வதியின் மடிமேல் சாய்ந்து விடுகிறார். இது இங்கே சுருட்டப்பள்ளின்னு சொல்லுகிற ஒரு இடத்துல சர்வமங்களாம்பிகை மடியில் பார்வதி என்ற சர்வமங்களாம்பிகை மடியிலே பரமேஸ்வரன் படுத்திருக்கிற ஒரு காட்சியை நம்ம பார்க்கலாம். அப்படி அவர் அந்த மாதிரி மயங்கி விழுந்த போது இரவெல்லாம் கண் விழித்து பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி தவம் செய்து அவரை மீண்டும் எழுந்து இந்த உலகத்தை காக்க வேண்டும் என்கிற விஷயத்தோடு எல்லா தேவர்களும் அவரை பூஜிக்கிறார்கள். அப்போது பரமேஸ்வரன் அந்த களைப்பு நீங்கி மீண்டும் எழுதுகிறார். இப்படி நடந்த ஒரு நாள் ராத்திரி தான் சிவராத்திரி அப்படின்னு ஒரு கதை.
இந்த சிவராத்திரிக்கும் பிரளயம்னு சொல்லுகிற உலக அழிவுக்கும் ஒரு ஒரு யுக முடிவுக்கும் சம்பந்தம் இருக்குங்க. அப்படி ஒரு யுகம் முடிவில் பிரளயம் ஏற்பட்டு உலகம் முழுவதும் அழிந்து விடுகிறது.
அப்போது பிரம்மா விஷ்ணு முதலியானவர்களெல்லாம் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கலங்கி மதி மயங்கி நிற்கிறார்கள். அந்த சமயத்தில் ஒரு இடத்துல மேடான பகுதி, திட்டை, ஒரு திட்டு போல தெரிகிறது. அதுக்கு பேர் திட்டை. அந்த திட்டை அந்த திட்டில் சுயம்புவாக சிவபெருமான் காட்சி தந்து பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் படைத்தல் காத்தல் தொழிலை எல்லாம் திருப்பி கொடுத்து அவர்களுக்கு வேதத்தை எல்லாம் உபதேசம் செய்து அவர்களை காத்து ரட்சித்து மீண்டும் சிருஷ்டியை இந்த உலகத்தில் உயிரினங்களை எல்லாம் தோற்றுவிக்கிற ஒரு சம்பவம் நடந்ததும் இந்த ஒரு சிவராத்திரியில தான். அது திட்டைன்னு இப்போ நம்ம தஞ்சாவூருக்கு பக்கத்தில் சுகந்த குந்தலாம்பிகா சமேத வசிஷ்டேஸ்வரர் திருக்கோயில்னு இருக்குங்க, திட்டைன்னு. அந்த இடத்துல ஒரு சிவராத்திரியில் நடந்தது. இது ஒரு சிவராத்திரியினுடைய மகிமையை சொல்லும் ஒரு வரலாறு.
அடுத்த ஒரு ஆன்மீக தொடர்பு என்னன்னு பார்த்தோம்னா, மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்று ஒரு போட்டி வருகிறது. அந்த சமயத்தில் பரமேஸ்வரன் அடிமுடி காணா அண்ணாமலையானாக அவர் ஜோதி பிழம்பாக இருக்கிறார். என்னுடைய திருவடியையும் திருமுடியையும் யார் முதலில் பார்த்து திரும்புகிறார்களோ அவர்கள் பெரியவர் என்று முடிவுக்கு வரலாம் என்று சொல்லி திருவடியையும் திருமுடியையும் பார்க்க இருவரையும் அனுப்புகிறார். அப்போ திருமுடியை பார்க்க பிரம்மாவும் திருவடியை பார்க்க மகாவிஷ்ணுவும் வராக அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு பூமியை தோண்டிக்கிட்டே போறார். அன்னபக்ஷி உருவம் எடுத்து பிரம்மா மேல் நோக்கி போகிறார். மகா பரமேஸ்வரன் நீண்ட விசும்பு அப்படின்னு பெரிய ஜோதி பழமானதுனால தலைமுடியை பார்க்க முடியாமல் பிரம்மா திணறுகிற சமயத்தில் அவருடைய தலைமுடியிலிருந்து ஒரு தாழம்பு கீழ் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த தாழம்பூவிடம் அவர் பேசி, நான் உன்னை பரமேஸ்வரனுடைய திருமுடியிலிருந்து தான் பார்த்து கொண்டு வந்தேன் என்று எனக்கு நீ சாட்சி சொல்ல வேண்டும் என்று அந்த தாழம்பூவை பெற்று எடுத்துக்கொண்டு கீழே வந்து பரமேஸ்வரனிடத்தில் நான் உங்கள் திருமுடியை பார்த்து விட்டேன் என்று சொல்லுகிறார். நெடுநேரமாகியும் பெருமாள் நம்ம திருமால் வராகதாவன் எடுத்து பூமிக்குள்ளே தோண்டிக்கிட்டே போயிட்டு அவருடைய திருவடியை பார்க்க முடியாமல் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு வந்து உண்மையை சொல்லுகிறார். இதை பார்த்த பரமேஸ்வரன் பொய் சாட்சி சொன்ன தாழம்பூவை இனிமேல் என் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது என்றும், பிரம்மாவிற்கு கோஷ்டத்தில் மட்டும்தான் இடம், அவருக்குன்னு கோயில் இல்லை என்றும் அவருக்கு அந்த தகுதியை கொடுத்துட்டு உண்மையை சொன்ன மகாவிஷ்ணுவை ரட்சித்து காப்பாற்றுகிறார். இது நடந்து பெரிய ஜோதி பிழம்பா காட்சி தந்த அந்த லிங்கோத்பவர் அப்படின்னு சொல்லி அருவம் உருவம் அரு உருவமாக இருக்கக்கூடிய, உருவமும் இல்லை அது அருவமும் இல்லை, அரு உருவமாக இருக்கக்கூடிய அந்த லிங்கோத்பவர் அப்படின்ற காட்சியில் பார்த்தீங்கன்னா எல்லா சிவன் கோயில்களிலும் கருவறைக்கு பின்பக்கம் லிங்கோத்பவர் என்ற ஒரு அறுபத்தி நாலு வடிவங்களில் சிவனுடைய ஒரு வடிவம் இருக்கும். பாதமும் இருக்காது, அதில் திருமுடியும் முழுதாக காமிச்சிருக்க மாட்டாங்க. பக்கத்தில் மேல் பக்கம் அன்னப்பறவையும் கீழ்ப்பக்கம் வராகமும் காமிச்சிருக்கும், ஒரு தாழம்பூவும் பக்கத்தில் இருக்கும். இது நடந்த நாளும் இந்த சிவராத்திரி.
இன்னொரு பிரளய காலத்தில் இந்த மாதிரி உலகம் அழிந்து மீண்டும் சிருஷ்டியெல்லாம் தொடங்குற மாதிரி சமயத்தில் ஹயக்ரீவன் என்ற ஒரு அசுரன் என்ன பண்ணான்னா, வேதங்களை எல்லாம் அபகரித்து கொண்டு மகர ஆழிக்குள், மகரம்னா முதல்ல முதலெல்லாம் நிறைய இருக்கக்கூடிய ஒரு கடலுக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டாங்க. அப்போது மகாவிஷ்ணுவானவர் மச்சவதாரம் எடுத்து கடலுக்கடியில் போய் அந்த அசுரனோடு சண்டை போட்டு அவர்கிட்டேருந்து அந்த வேதங்களை எல்லாம் மீட்டு வருகிறார். இப்போது நல்லா பாருங்கள், ஜோதிடத்துக்குள்ள ஒரு தொடர்பு. மகர ஆழியில் கொண்டு போய் வேதங்களெல்லாம் மறந்துட்டதுனால, குரு அம்சமாக இருக்கக்கூடிய அந்த வேதங்களெல்லாம் மகர ஆழியில் மறைஞ்சதுனால மகரத்தில் குரு நீச்சம்னும், மீண்டும் மகாவிஷ்ணு அந்த கடல்லேருந்து அதை மீட்டு கொண்டு வந்ததுனால மீண்டும் கிடைத்தது கடல்ல இருந்துன்றதுனால கடகம்னு சொல்லுகிற அந்த கடல் நண்டு இருக்கக்கூடிய அந்த கடல், அந்த கடகராசியில் குரு உச்சமாகிறார். மகரத்தில் நீச்சம், இங்கே உச்சம். அங்கே காணாமல் போனார், இங்கே நல்லா பவர் பவர்ஃபுல் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அது நடந்தது ஒரு சிவராத்திரி இந்த யுகம் முடிவில். அப்போது மகாவிஷ்ணு மீண்டும் அந்த மச்சாவதாரத்திலிருந்து மகாவிஷ்ணுவாக மாற முடியாமல் தவித்து சிவபெருமானை வணங்குகிறார். அது நடந்தது ஒரு சிவராத்திரிங்க. இது வந்து பாபநாசத்துக்கு பக்கத்தில் தேவராயன்பேட்டை அப்படின்ற இடத்துல மச்சபுரீஸ்வரர்ன்ற திருக்கோயில் இருக்கிறது. அங்கே சென்று வழிபடலாம். இப்போ இந்த திரேதா யுகத்தினால ராமர் வந்து பார்த்திங்கன்னா ராவணனுடைய தம்பியான கரண் தூஷணன் இவர்களையெல்லாம் வதம் செய்ததனுடைய பாவம் போகாமல் அவரை மீண்டும் தொற்றிக்கொண்டே வருகிறது என்பதை அவர் வந்து வசிஷ்டர் மூலமாகெல்லாம் அறிந்து கொண்டு பாபநாசத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அந்த நூற்றி எட்டு சிவாலயம் இருக்கும். அங்கே ராமர் தன் கையால் நூற்றி எட்டு சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து அங்கே வழிபட்டு அவர் தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக் கொண்டது ஒரு சிவராத்திரி அன்றுதான். அந்த சிவ பூஜையை ராமர் செய்தது சிவராத்திரி அன்றுதான். இது பாபநாசத்தில் நூற்றி எட்டு சிவாலயம்னு இருக்குங்க, அங்கேயும் சென்று வழிபடலாம். இப்படி ராமர் தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக் கொண்டது கூட ஒரு சிவராத்திரியில் சிவ பூஜை செய்துதான் என்பதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த நாகங்கள் எல்லாம் சொன்னோம் இல்லையா, அந்த வாசுகி வந்து கர்வத்தால் விஷத்தை கக்கியது. இந்த நாகலோகத்தில் இருக்கக்கூடிய ஆதிசேஷன், நாகராஜன், ராகு, கேது, அஷ்டநாகங்கள் இவங்களுக்கெல்லாம் இதனால் சாபமும் பாபமும் ஏற்படுகிறது. பல்வேறு சாப பாபம் காரணமாகவும் இந்த சர்ப்பங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரியில் பல்வேறு இடங்களில் சிவபெருமானை பூஜை செய்கிறார்கள். இந்த குடந்தை கீழ்கோட்டம்னு சொல்லுகிற நாகேஸ்வர சுவாமி கோயிலில் முதல் காலத்திலையும், இப்போ நாம் போய் பால் வந்து இந்த நீளமாக மாறுதுன்னு சொல்கிறோமே, அந்த நாகேஸ்வர சுவாமி கோயிலில் இரண்டாவது காலத்திலையும், திருவாரூர்கிட்ட இருக்கக்கூடிய பாம்புரநாத சுவாமி கோயிலில் மூன்றாவது காலத்திலையும், அதுக்கப்புறம் நாகூரில் இருக்கக்கூடிய நாகநாதர் கோயிலில் நான்காவது காலத்திலையும், காயாரோகணர்னு சொல்லுகிற நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சிவத்தலத்தில் ஐந்தாவது காலத்திலையும் பூஜை செய்து தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொண்டார்கள். அப்படி இந்த சிவராத்திரியில் அந்த சர்ப்பங்கள் வழிபட்ட இடங்களெல்லாம் நாம் போய் வழிபடுகிற போது நமக்கு சர்ப்பங்களால் ஏற்படுகிற நாகதோஷம் அப்படின்றது போகுங்க. இந்த கால சர்ப்பதோஷம் இவையெல்லாம் போகும்.
ஒரு குரங்கு வேடனிடத்தில் மாட்டிக்கொண்டு அந்த வேடனிடத்திலிருந்து தப்பிப்பதற்காக மரத்தின் மேல் இருந்து இரவு முழுவதும் அந்த இலையை பீத்து போட்டதாகவும் கீழே சிவலிங்கம் இருந்ததாகவும் அதனால் குளிர்ந்த பரமேஸ்வரன் அந்த குரங்கிற்கு காலை பொழுதிலே காட்சி தந்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்டதாகவும், அதற்கு அவருக்கு உங்களை பார்த்ததே போதும் என்று சொல்லுகிற போது எனக்கு கடவுளுடைய தரிசனம் கிடைத்து விட்டுகிறது என்று அந்த குரங்கு சொல்லுகிற போது, இல்லை, நீ பண்ண பூஜைக்கு உனக்கு பெரிய சக்கரவர்த்தியாக உனக்கு அடுத்த ஜென்மம் உண்டு என்று சொல்லுகிறார். அப்போ அந்த குரங்கு அவரிடத்தில் கேட்கிறது, நான் இந்த மாதிரி சிவ பூஜை செய்ததால் தான் எனக்கு அந்த சக்கரவர்த்தி ஆகும் பாக்கியம் கிடைத்தது என்பதை நான் அடுத்த பிறவியிலும் ஞாபகம் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக எனக்கு இந்த குரங்கு முகத்தோடவே நான் அடுத்த பிறவிலும் அவதரிக்க வேண்டும், நான் பிறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது. அப்படி பிறந்தவர் தான் முசுகுந்த சக்கரவர்த்தி. இப்படி இந்த வில்வவனத்தில் வில்வத்தை பறித்து சிவலிங்கத்தின் மேல் போட்ட வேடுவனோ அல்லது இந்த குரங்கோ முசுகுந்த சக்கரவர்த்தி ஆனதோ இல்லை திருக்கைலாயம் நடந்ததோ நடந்தது ஒரு நாள் சிவராத்திரி. ஆகவே சிவராத்திரி என்று தெரிந்தும் தெரியாமலோ கூட ஏக வில்வத்தையாவது சிவன் மேல் போட்டால் நமக்கு பெரிய பாக்கியம் உண்டு. சிவனுடைய அருட்கடாட்சத்திற்கு பாத்திரமாகலாம், நாம் செய்த பாவங்கள் எல்லாம் போகும் என்பது சிவராத்திரியினுடைய பெருமை விளக்கக்கூடிய கதைகள்.
இப்போது இந்த சிவராத்திரி பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அறிவியல் ஜோதிடத்தை கொஞ்சம் பார்க்கலாங்க. இது மாசி மாத சதுர்தசி இரவு தான் சிவராத்திரி. மாசி மாதம்னா பார்த்திங்கன்னா கடகராசியான அங்கே சந்திரன் அவருடைய வீடு அது. அங்கேருந்து எட்டாவது வீடான கும்பத்தில் சூரியனோடு வந்து சேர்ந்து, அதாவது மறுநாள் அமாவாசை இல்லையா, அதனால் ஆல்மோஸ்ட் வந்து பதினாலாவது திதியிலே சந்திரன் இருக்காது. ஸோ சந்திரன் சூரியனுக்கு நடுவில் பூமி வந்துடும். அதனால் சூரியனுடைய வெளிச்சம் சந்திரன் மேலே விழாது, அதனால் நமக்கு சந்திரன் தெரியாது. அப்போ அந்த இரவில் பார்த்திங்கன்னா சந்திரனும் இல்லை, சூரியனும் இல்லை, எட்டாவது இடத்துல வந்து மறைஞ்சு போயிட்டார். ஸோ நம்மளுடைய உடல் இயக்கத்திற்கே பார்த்திங்கன்னா ஜீரண சக்தி, உடல் உறுப்புகள் எல்லாம் சரியாக இயங்கவே சூரிய ஆற்றல், சந்திரனிலிருந்து வருகிற ஒளி இவையெல்லாம் கட்டாயம் தேவைப்படுகிறதுங்க. இது ரெண்டுமே அன்றைக்கி இல்லைன்னு சொல்லுகிற போது பார்த்திங்கன்னா நமக்கு பொதுவாக ஜீரணம் சரியாக ஆகாது. அதனால் முதல்ல சாப்பிடக்கூடாதுங்க.
சரி, சாப்பிடாம, ஏன்னா அன்னைக்கு இரவு தூங்காமல் கண் விழித்திருப்பாங்க. அது எதுக்குன்னா பரமேஸ்வரனுக்கு அந்த ஆலகால விஷம் உடம்புல பரவிட்டதுனால அவர் மயங்கி மங்களாம்பிகை மடியில் அப்படியே சாய்ந்ததுனால சிவபெருமானே இப்படி மயங்கி சாய்ந்திருக்கிறாரு, மீண்டும் அவர் எழுந்து சிருஷ்டி இவற்றையெல்லாம் திருப்பி நல்லபடியாக செய்யணும், இந்த உலகம் மீண்டும் தழைக்கணும் அப்படின்னா அவருக்கு இந்த மயக்கம் தெளியணும்னு அவரை தேவர்களெல்லாம் தொடர்ந்து போற்றி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சிவ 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 சிவன்னு பார்வதி முதலானவர்களும் எல்லா தேவர்களும் அவரை தேவ துந்துபிகள் முழங்க கைலாய வாத்தியம் இசைக்க அவரை வந்து தூங்க விடாமல் அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ஊர்லெல்லாம் கூட ஒரு வழக்கம் இருக்குது உங்களுக்கு, இந்த பூச்சிக்கடியெல்லாம் பாம்பு விஷம் இது மாதிரி ஏதாவது கடிச்சிருச்சுன்னா என்னதான் வைத்தியம் பார்த்தாலும் அவரை ராத்திரியெல்லாம் தூங்காமல் பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி சிவபெருமானை தூங்காமல் பார்த்துக்கிட்டாங்க. முதல்ல நம்ம தூங்காமல் இருக்கணும்னு சொன்னாலே சாப்பிடாமல் இருக்கணும். ஏன்னா சாப்பிட்டா தூக்கம் வந்துடும். ஸோ ஜீரண சக்தி கம்மியாக இருக்குது. ரெண்டாவது, சிவபெருமான் தூங்காமல் அவருக்காக உலகமே முழிச்சிருந்த போது நாமும் முழிச்சிருக்கணும். அந்த சமயத்தில் எப்படி அவருக்கு விஷமெல்லாம் ஏறாதோ அது போல் நமக்கும் உடலில் பூச்சிக்கடி விஷங்கள் இவையெல்லாம் ஏறாமல் இருக்கும். ரெண்டாவது, இது ஞாபகத்தில் இருந்தால் சமீபத்தில் யாருக்காவது இது மாதிரி நடந்தால் கூட அப்பப்போ இது நினைவு கூறுகிற மாதிரி உடனே நமக்கு இது ஞாபகம் வந்து நாம் அவங்கள ராத்திரியில் தூங்காமல் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு விஷம் ஏறாமல் பார்த்துக்கும். இதுக்கு பின்னாடி இருக்கிறது தத்துவங்க. சாப்பிடாமல் இருக்கிறது அதுக்காக தான், தூங்காமல் இருக்கிறது அதுக்காக தான். இது ரெண்டும் பார்த்துக்கணும். அப்புறம் இந்த நாக சர்வதோஷங்கள் எல்லாமும் நமக்கு விலகுங்க. ஏன்னா நாகர்கள் வழிபட்ட அந்த இரவில் நாமளும் வந்து அந்த நாகம் வழிபட்ட சிவனை வழிபட்டால் இல்லை சிவனை வழிபட்டால் அவ என்ன சொல்கிறது, உங்களை வழிபடுகிற யாரையும் நாங்கள் எங்களுடைய தோஷம் தாக்காது அப்படின்னு உத்தரவாதம் அளிக்கிறது. நம்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது இருக்கிற இடத்த வச்சும் அவர்களுடைய கோச்சார மூமெண்ட்டை வச்சு தான் நமக்கு ஏற்படுகிற பல சங்கடங்கள், இடையூறுகள், நமக்கு எந்த வேலை எடுத்தாலும் நடக்காமல் இருக்கிறது, இந்த தடை தாமதங்களை ஏற்படுத்துகிறதே இந்த ராகு கேதுக்கள் தாங்க. அதனால் இந்த சர்வதோஷம் விலகவும் இந்த தடை தாமதம் நீங்கவும் விஷம் ஏறாமல் இருக்கவும், நமக்கு இப்போ பூச்சி பார்த்திங்கன்னா நிறைய இந்த விஷ ஜுரம்லாம் வருது, அதெல்லாம் நம்மளை தாக்காமல் இருக்கும், இதை பண்ணணுங்க. அடுத்து நான் சொன்னேன் இல்லைன்னா சந்திரன் மறைஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு ஏன் பிரம்மாவும் விஷ்ணுவும் வந்து மதிமை எங்கே என்ன பண்ணுறதுன்னு செய்யாமல் தெரியாமல் நின்னாங்க? ஏன் பிரம்மா விஷ்ணுக்கு அகந்தை பிடிச்சி போய் நம்மில் யார் பெரியவர்னு போட்டி வச்சாங்க? இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சிவராத்திரி நடக்கும்போது சந்திரன் மறைஞ்சிடுது. ஏன்னா சந்திரன் எட்டாம் இடத்துல மறைகிற போதே பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமம்னு சொல்லுவாங்க நம்ம ஜோதிடர்கள்லாம் கூட. அன்றைக்கி ஞாபகம் மறதி இருக்கும், படபடப்பு அதிகமாக இருக்கும், பதட்டமாக இருக்கும், கோபம் வரும். இந்த மாதிரி சந்திரன் வந்து மனசுக்காரகன். அந்த மனசுக்காரகன் மறைந்த போது பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல்லாம் விழித்திருக்கிறார்கள், தங்களுக்குள்ள அறியாமையில் போட்டி வைத்திருக்கிறார்கள். இப்படி நமக்கு அந்த பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் அகந்தை அழிந்த அடுத்து என்ன பண்ணணும்னு தெளிவு ஏற்பட்ட நாளில் நாமளும் விரதம் இருந்த சிவபெருமானை வழிபட்டால், கண் விழித்து அவர் புகழ் பாடி வழிபட்டால் நமக்கும் கர்வம் நீங்கும், அடுத்து என்ன பண்ணுறதுன்னெல்லாம் தெளிவு வரும்.
அடுத்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த சிவராத்திரி பெருமைகளை விளக்கக்கூடிய கதைகள் பார்த்திங்கன்னா, ஒரு குரங்கு வந்து முசுகுந்த சக்கரத்தை ஆனதெல்லாம் அது முன்னாடி பார்த்தீங்க. அப்படி மேம்பட்ட பதவிகள்லாம் ஜாதகத்தில் நமக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் பதவி பூர்வ புண்ணியானாம்னு சொல்லுவாங்க. அந்த நல்ல பதவியெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தடை தாமதம் நீங்கவும், ஆணவம் அழியவும், நமக்கு தெளிவு பிறக்கவும், தோஷங்களெல்லாம் நீங்கவும் சிவபெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாக இந்த சிவராத்திரியில் ஒவ்வொரு கோயிலையும் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கே போகலாங்க. இல்லை குழுக்களாக பிரிந்து நான் சொன்ன இந்த கோயில்களுக்கெல்லாம் செல்லலாம். பிரளயகாலேஸ்வரர்னு ஒரு கோயில் பெண்ணாடகத்தில் இருக்குங்க. பெண் என்ன தேவமங்கையர், ஆ என்றால் காமதேனு, கடம் என்ன இந்திரனுடைய ஐராவதம், இந்த மூன்றும் வழங்கிய பிரளயகாலேஸ்வரர்னே பெண்ணாடகத்தில் இருக்கிற கோயில் கூட இந்த பிரளயத்தோடு சம்மந்தப்பட்டு சிவராத்திரியில் வணங்கக்கூடிய ஒரு திருத்தலம் தாங்க. என்ன விரதம் வணங்கணும்னா அதான் நான் சொன்ன மாதிரி சாப்பிடாம இருங்க, தூங்காமல் இருங்க, சிவபெருமானுடைய புகழை பாடுங்க, அடியார்களுக்கு தொண்டு செய்யுங்க, அபிஷேகத்துக்கு தேவையான திரவியங்கள் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுங்க. எல்லா விதமான அபிஷேகமும் அன்றைக்கி செய்வாங்க. அரிசி மாவுலேருந்து, தேன்லேருந்து, கருப்பஞ்சாறுலேருந்து, பால், தயிர், பன்னீர், சந்தனம், இளநீர், விபூதி அப்படின்னு பஞ்சகவ்யம், இது எல்லாமே உங்களால் முடிந்ததை வாங்கி கொடுங்க. ஒன்றும் வாங்கி கொடுக்க முடியலன்னா அருமையான மலர்களை வாங்கி கொடுங்க. அவர் சிவபெருமான் வேறு எதுவும் எதிர்பார்க்கறது இல்லைங்க. முதல்ல பித்தருக்கு பக்தராகி அவருக்கு பக்தர் ஆகணும், அதை தான் அவர் எதிர்பார்க்குறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா அரும்பொடு மலர்களெல்லாம் கொண்டு அங்கே ஆர்வத்தை உள்ளே வைத்து அவர் மேலே ஆர்வத்தோடு இருக்கணும். அரும்பு மலர்களெல்லாம் எடுத்துன்னு போகணும். விதியினால் தூபம் தீபம் விரும்பி விரும்பி விதியினால் தூபம் தீபம் இடவெல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார்னு திருக்கடவூர் தேவாரம் சொல்லுகிறதுங்க. ஆக நல்ல மலர்கள், வாசனை மிகுந்த இந்த குங்குலியம்னு சொல்கிற சாம்பிராணி, ஊதுவத்தி, அதுக்கப்புறம் ஆர்வத்தை உள்ளே வைத்து அடியார்களுக்கு தொண்டு செய்து அங்கே வருகிற சிவனடியார்களை எல்லாம் சிவனாகவே பாவித்து வணங்கி இரவு முழுவதும் கண் விழித்திருந்து சிவபெருமானை சிவபெருமானை நீங்கள் வணங்கினீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் கிடைக்கும். அங்கே போய் சாப்பிட்றது, அங்கே போய் தூங்கிறது, இந்த மாதிரி வேலைகளை வச்சுக்கவே கூடாதுங்க. அதுக்கு நீங்கள் வீட்டிலே இருங்க. குறைந்தபட்சம் லிங்கோத்பவ காலம்னு சொல்லுகிற அந்த பன்னெண்டு மணிக்கு அடிமுடி காணா அண்ணாமலையானாக காட்சி தந்த அந்த பாதமும் தெரியாமல் திரு திருமுடியும் தெரியாமல் ரெண்டு பக்கம் மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் அப்படியே வராகராவும் அன்னப்பறையாவும் பக்கத்தில் தாழம்பூவும் இருக்கிற அந்த லிங்கோத்பவர்னு சிவபெருமானுடைய சந்நிதிக்கு பின்பக்கம் இருக்கிற அந்த லிங்கோத்பவர் இருக்கக்கூடிய தலங்களுக்கு சென்று அந்த பன்னெண்டு மணி பூஜையை பார்த்துட்டு வந்துட்டு கூட அப்புறம் நீங்கள் தூங்குங்க முடியலன்னா. ஆனால் கோயிலில் தூங்காதீங்க, சாப்பிடாதீங்க, சாப்பிட்டு வாங்கி அங்கங்கே போட்டு வைக்காதீங்க, யாரோடும் சண்டையிடாதீர்கள், மனசார சிவசிவன்னு சொல்லிட்டு உட்காந்துருங்க, சிவனேன்னு இருங்க. இது இருந்தாலே இந்த சிவராத்திரி உங்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லைங்க. இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜயராகவன். நன்றி, வணக்கம்.